வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, காலையிலே வந்து நம்ம புதியம்புத்தூர் சந்தைக்கு வந்துட்டோம். சந்தைக்கு வந்து சந்தை நிலவரம் என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம். வாங்க சந்தைக்குள்ள போய் சந்தை நிலவரம் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது சுத்த கருப்புல வந்து குட்டிகள் ஆடுகள் வந்து எல்லாம் மொத்த மொத்தம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அக்கா வந்து ஒரு புளியம்போர் ஆடு வச்சிருக்காங்க. புளியம்போர் கிடா குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்போம். அக்கா, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? பையன் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. எந்த ஊருக்கு வாங்கியிருக்கீங்க? எந்த ஊர் கொண்டு போறீங்க? தூத்துக்குடி தான் கொண்டு போறீங்க. எப்படி வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கு தான். வேற எதுவும் இந்த மாதிரி குட்டிகள் வளர்க்குறீங்களா? போன வாரம் ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க, அஞ்சு குட்டி வாங்கியிருக்கீங்க. எப்படி தடுப்பூசி எல்லாம் போடுறது எப்படி போடுவீங்க? ஹாஸ்பிட்டல் பையங்க கூட்டு போயிருவாங்க, கூட்டு போய் பார்த்து வாங்கிடுவாங்க. சரிங்க, நல்லா கலரா பார்த்து வாங்கியிருக்கீங்க. இது ஆட்டுக்காக வாங்கியிருக்கீங்களா? ஆட்டுக்காக தேர்வு செஞ்சு வாங்கியிருக்கீங்க. சரிங்க சரிங்க. அதான் கலரை பார்த்தாலே தெரியுது, நல்லா அம்சம் கலரா பார்த்து வாங்கியிருக்காங்க. சரி, சூப்பர், ரொம்ப நன்றிக்கா. நல்லா சூப்பர் கலரு, நல்லா அழகா பார்த்து வாங்கியிருக்காங்க. வணக்கம் பிரதர்ஸ், ஜி கே எம் அறிவு கயத்தார். அதாவது ஒரு ஒரு கிடா குட்டி. ஆனா இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே? ரெண்டு குட்டி பாருங்க. அதாவது வந்து ரெண்டு கரும்போரு எல்லாரும் வந்து மொத்த மொத்தமா கேட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. செவலை தம்பி ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. தம்பி என்ன என்ன குட்டி தம்பி ரெண்டும்?
ஒரு கிடா,
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. என்ன விலை சொல்றீங்க?
நான் ஒன்பதரை.
சரிங்க, என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க?
அவன் ஏழு ரூபா இருக்கு.
ஏழு ரூபா வரை கேட்காங்க. தம்பி எப்பவும் நல்லா கலர் குட்டியா கொண்டு வருவியா? நீ கலர் இல்லாம இருக்கு என்ன தம்பி?
ஒரு மீறி கலர் மீறி கருமா இருக்கும்.
ஒண்ணு கொஞ்சம் கலர் சரியில்லை.
இது ரொம்ப பெருசா வளருயா, ஒரு ஏழு அடி உயரத்துக்கு வளரும் இந்த கிடாய்.
சரியா சரி, அதானே ஏழு அடி உயரத்துக்கு வளர கடா அதுக்கு அதானே கேட்க. அருண் துரை ஹாய் ப்ரோ, சூப்பரான குட்டி. சின்ன சின்ன குட்டிகளா இருந்தாலும் அந்த கலர் அந்த அம்சத்துக்காக வந்து ரேட் வந்து ரொம்ப கூடவே இருந்த மாதிரி இருக்கு. இவங்க ரெண்டு செம்பரி, ஒரு செம்பரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா ரொம்ப தெளிவாகவே இருக்கு. ஒண்ணு வந்து முகத்துல வந்து ஒரு மாதிரி கோடு கோடா இருந்த மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து தெளிவா அனுசரிச்சு வாங்குங்க. இந்த குட்டி ரொம்ப கியூட்டா ரொம்ப அழகா இருக்கு, நச்சுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஹாய் ப்ரோ, அதாவது துரை ஜி கே எம் துரை.
வந்து போயிட்டே இருக்கு. ஆனா காய் அடிச்சா காய் அடிக்காத கடாயா? காய் அடிச்ச கடை தான். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? சரிங்க, என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க?
அப்புறம் கேள்வி வந்துருச்சு.
சரிங்க, ஆயிரம் ரூபாய் கிடைச்சாலும் கொடுத்தலாம்.
ஐயா, அந்த மாதிரி
நல்ல அம்சம், நல்ல தெளிவு என்னண்ணே? சரிங்க, என்ன மதிப்பு வரும்?
இடம் மதிப்புனா ஒரு உயிரிடமா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேல வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோக்கு மேல வரும்.
ரைட் வேலைக்கு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா அப்படின்னு அதுக்கு பரவாயில்ல, மக்கள் வந்தா நல்லபடியா வாங்கலாம். நீங்க எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நான் இன்னைக்கு ஒரு கடை தான் கொண்டு
நீங்க ஒண்ணுதான் கொண்டு வந்துருக்கிறீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, சந்தை எப்போ ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ? காலையில ஒரு ஆறு மணிக்கு நீங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெண்டு கரும்பு ஒரு ஆடு, ரெண்டு குட்டியோட இருக்கு. ஆனா என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? ரெண்டு குட்டியோட சேர்த்து ஆடு என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தொன்பதாயிரம் சொல்லுங்க.
சரிங்க, என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
இருபத்தி ஏழு ரூபா
சரிங்க, இருபத்தி ஏழு வந்தா விட்டுறலாம்னு பாக்குறீங்க. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி, ரெண்டு கரு எல்லாம் கரும்பு ஒரு என்னண்ணே?
ஆமா.
சரிங்க, சூப்பர். நல்ல கலரு. அதாவது அந்த ஆடு
அண்ணா, அண்ணா, இங்க வாங்க.
நந்தா. தம்பி எல்லாம் கருப்பா கொண்டு வந்திருக்கீங்களே, எல்லாம் கருப்பு குட்டியா கொண்டு வந்திருக்கீங்க கோயிலுக்கு?
பூரா கோயிலுக்கு.
இது நாட்டுக்குட்டியா ஆந்திரா குட்டியா?
மாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி. தம்பி ஆந்திரா குட்டி ஞானத்து கொண்டு வருவாப்புல. இன்னைக்கு ஆந்திரா குட்டி கொண்டு வரல, உண்மையை பேசிடுவாப்புல. அதானே தம்பி? எல்லாம் எப்படி குட்டி என்ன இட மதிப்பு வரும்? அப்ப ஒரு எடை போட்டு குட்டி கொடுத்துட்டு இருந்தீங்க,
ஆமா, கிலோ ஐநூறு ரூபா எடை. உள்ள
அப்ப கொடுத்தீங்க. அதாவது எந்த ஊர்ல இருந்து கொண்டு வரீங்க நீங்க இதெல்லாம்?
மதுரை.
மதுரையில இருந்து கொண்டு வரீங்க. சரியா, ரொம்ப நன்றி, சூப்பர். அதாவது உங்க பேரு
முத்தேஷ்.
என்ன பேர் தம்பி?
முத்தேஷ்.
முத்தேஷ். சரியா. நீங்க ரெண்டு என்ன கொண்டு வந்திருக்கீங்க? கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா வந்திருக்கோம்.
என்ன விற்பனை என்ன விலை சொன்னாங்க? அண்ணா அதுக்குள்ள விலை கட்டிட்டு இருக்காப்புல, பாய் விலை கட்டிட்டு இருக்காரு. ஒரு ஆடு ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ஆனா இந்த ஆடு குட்டியோட என்ன விலை சொல்லிட்டு இருக்காங்க?
முப்பது ரூபா சொல்லுங்க.
முப்பது ரூபா சொல்றீங்க. கிடா குட்டியா பொட்டை குட்டியான இது? ரெண்டுமே பொம்மரி. ஆட்டுக்கு அப்படியே நிப்பாட்டிக்கலாம். ஆடு நல்லா தோரணம் நானே. என்ன வேணா ஃபைனலா கொடுக்கலாம்னு பாக்கீங்க? இருபத்தி அஞ்சு ரூபா கூட கொடுத்துருவீங்க. ஆடு பல்லுனே பல் நல்லா இருக்கு. ஆனா இருக்கட்டும். ஆனா அதாவது இப்ப நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறீங்க நீங்க?
நான் மேல மருது.
மேல மருதூர். ரெண்டுமே பொட்டை குட்டி. அதாவது பண்ணைக்கு வாங்கிட்டு போறவங்க அப்படியே வச்சு உற்பத்தி பண்ணிக்கலாம். நானே சரிங்க சரிங்க. ஆடு இப்ப மறு சென்னை எதுவும் வாய்ப்பு உண்டானே? விரட்டிட்டு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆடு விரட்டிட்டுன்ட்டாங்க.
இதான் சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு பெரிய இடம். இந்த வளர்ச்சியை பாருங்க. அந்த அண்ணனுக்கு சோல் பெற்ற லெவலுக்கு இருக்கு. அவங்க சோல் பெற்ற கணக்கு பண்ணீங்கன்னா தெரியும், அந்த சோல் பெற்ற அளவுக்கு அந்த கிடா இருக்கு. அதாவது புளியம்போர் கிடா எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல முகலட்சம், நல்ல தெளிவு. வணக்கம் தம்பி, சிங்கப்பூரில் இருந்து கருங்கடாய் விலை கேளுங்க. கருங்கடாய் ஆனா இப்பதான் நான் லைட்டா கேட்டேன். இங்கேயும் கருங்கடாய் இருக்கு, ஆனா நாட்டுக்கடாய் கிடையாது. இது வந்து காது கொஞ்சம் பெருசா இருக்கு. ஆனா இந்த கருங்கடாய் என்ன விலைன்னு சொல்றீங்க?
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்றீங்க. என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு
ஒரு இருபத்தொன்னு ஐநூறுனா கொடுத்துருவோம்.
இருபத்தி ஒண்ணு ஐநூறுனா கொடுத்துருவீங்க. சரிங்கண்ணே, இருபத்தி ஒண்ணு ஐநூறு அப்படின்னா கொடுத்துருவாங்க. சூப்பர், நல்லா சூப்பர். நாங்க ரெண்டு குட்டியோட இருக்கு ஆடு, ரெண்டு குட்டியோட இருக்கு. இந்த கிடா தான் பெரிய கிடா. இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க? ஆனா இது என்ன விலை சொல்றீங்க? விலை விலை ஆ முப்பத்தி நாலாயிரம் ரூபா. ஒசரம், நல்ல ஒசரம். முப்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்றாங்க. வந்து பார்த்து வாங்கிடலாம். மக்கள் நேர்ல வந்து பார்த்தாங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு கூட வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது கோயிலுக்கு இந்த தோரணை வந்து பார்த்து மக்கள் வந்து விருப்பப்பட்டு கொண்டு வராங்க, கொண்டு போயிட்டு இருக்காங்க. சுத்த கருப்பு கடா கிலோ ஐநூறு ரூபா சொல்றாரு இந்த தம்பி. கிலோ ஐநூறு ரூபாய் சுத்த கருப்பு. முத்துக்குமார் அண்ணன் கிலோ ஐநூறு ரூபா சொல்றாங்க சுத்த கருப்பு.
கையால வந்து கொடுத்து விட்டுட்டா.
அதாவது எல்லா நாளும் அந்த குட்டியை கொண்டு வர மாட்டேங்காங்க. ஒரு சில நாள் கொண்டு வர நாளும் அந்த சுத்த கருப்பு வந்து கிலோ ஐநூறு ரூபா போட்டு கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வாங்கிட வேண்டியதான். அங்க எல்லாம் நாட்டாடு, சுத்த நாட்டாடு இருக்குடா. இது எல்லாம் கொடியாடு தான். இதெல்லாம் வந்து சந்தையில இருந்து மொத்த மொத்தமா எந்த நாள்? வியாழக்கிழமை, வியாழக்கிழமை காலையில ஆறு மணிக்கு சந்தை நடக்கு. நம்ம லைவ் video வந்து போட்டுட்டு இருக்கோம்.
ஆடு பார்க்கணும்.
ராக்கி பிரைஸ் என்ன சொல்லுங்க அண்ணா. ஆனா எந்த ஆடோட பிரைஸ் அப்படின்னு சொல்லுங்க, மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. பிரைஸ் வந்து கேட்போம். லைவ் வீடியோல வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து பிரைஸ் வந்து கேட்க முடியல. மக்கள் வந்து ரொம்ப யாருக்கும் பிஸியா இருப்பாங்க. பாருங்க, ஆடு குட்டியுமா வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நிறைய ஆடுகள் விற்பனை ஆகிட்டே இருக்கு அப்படியே கொஞ்சம். அண்ணா ரெண்டு ஆடு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா ரெண்டு ஆடு என்ன விலை சொல்றீங்க?
முப்பத்தேழாயிரம் ரூபா சொல்லுதோம்.
முப்பத்தி ஏழு சொல்றீங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்கன்னு பாக்கீங்க?
முப்பத்தாறுனா கொடுக்கலான்னு.
முப்பத்தி ஆறுனா கொடுப்பீங்க. ஆனா அதாவது ஆடு இப்ப ரெண்டு செனை உண்டா எப்படி?
ரெண்டு சேனை.
ரெண்டுமே செனை தான். எப்படி எத்தனை மாசம் இருக்கும்?
ஆ
எத்தனை மாசம் செனையில இருக்கும்?
இப்போ ஜனா மூணு மாதம் சேனை.
மூணு மாசம் செனை இருக்கும். பல்லு எப்ப இருக்கு? பல்லு பல்லு அரை பல்லு தான்.
பல்லு அரைப்பல்லு.
அண்ணன் உண்மையை சொல்லிட்டாப்புல. எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் இன்னும்? எத்தனை வருஷம்?
ஆ இன்னொரு நாலு வருஷத்துக்கு வளரும்.
நாலு வருஷம் உறுதியா வளர்த்துக்கலாம். அண்ணன் இன்னைக்கு நிலவரம் என்ன?
வளரும்.
இது என்ன விலையை வேற கேட்டுட்டு இருக்காங்க கேள்வி.
இன்னைக்கு நிலவரம் ஒரு
ஆ என்ன விலை கேட்காங்க?
மூணாயிரம் வந்து கேட்காங்க.
ஆ ஆனா இழுக்காம அப்படி இல்லைங்க.
முப்பத்தி மூணாயிரம்.
முப்பத்தி நாலு வரை கேட்டுட்டு இருக்காங்களா? சரிங்க சரிங்க, சூப்பர். கிடா குட்டி, செம்பரி குட்டி எல்லாம் மொத்தமா கொண்டு வந்துருக்காங்க. ஒரு மூலி இருக்கு. ஆனா இந்த மூலி என்ன விலை சொல்றீங்க?
என்ன பதிமூணு ரூபா சொன்னாங்க.
இந்த மூலி என்ன விலைன்னா சொல்றீங்க? பதிமூணு ரூபா சொல்றீங்க. என்ன விலைன்னு வந்தா கேட்டா கொடுக்கலாம் பாக்கி அந்த மூலியை.
பன்னெண்டு ரூபாய் கேட்காங்க. பதிமூணு ரூபா கொடுக்காங்க.
பதிமூணு ரூபானா கொடுப்பீங்க, அது குறைஞ்சு கிடையாது. நானே என்ன மதிப்புனா வரும்?
நம்ம இடைக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு இருக்கும்.
பதினேழு கிலோ வரும் இந்த மூலி குட்டி. அதாவது வந்து எல்லாமே கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளானே?
எல்லாமே கடை வட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி, நல்லா அம்சமா எல்லாமே இருக்கு. அதாவது அண்ணன் எப்பவுமே இந்த ஸ்டேஜ்ல போட்டிருப்பாங்க, வந்தவங்க பார்த்து வாங்கிக்கிட வேண்டியதான். விலை கொஞ்சம் அனுசரிச்சு தருவாங்க. ஆனா அதாவது இப்ப ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்களா? குட்டி தனியா ரேட் சொல்றீங்களா?
இல்லை, ஜோடி கடை ஜோடி இருபத்தாறு ரூபா சொன்ன ஓட்டுக்கு இருபத்தி ஆறு இருபத்தாறு ரூபா சொன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்கணும்.
ஜோடி இருபத்தி ஒண்ணு ஒட்டுக்கு இருபத்தி ஆறு. ஆ சரிங்க. இருபத்தி ரெண்டு ரூபா கேள்வி இருக்கு. என்ன வேணா கொடுத்துட்டு பார்க்கலாம்னு வைக்கிய.
மதியம் தான் இருபத்தி நாலு ரூபா கொடுக்காங்க.
இருபத்தி நாலுல தான் கொடுப்பீங்க, அது குறைஞ்சு கிடையாது என்னண்ணே? சரிங்க சரிங்கண்ணே. இருபத்தி நாலுல தான் அண்ணன் கட்டுப்படி ஆகும். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. ஆ தம்பிங்க எல்லாம் பாருங்க, ஸ்கூல்ல இருந்து எல்லாம் டாட்டா போட்டுட்டு இருக்காங்க. ஆடை பாருங்க, அதாவது கிடா கிடாய் பாருங்க, எல்லாம் நல்லா பெரிய பெரிய கிடாய்களா இருக்கு. நல்ல தெளிவு, நல்ல அம்சமா இருக்கு.
கண்ணாடி அளவாங்க.
ஒரு புளியம்போர் ஒரு கரும்போர் நின்றுட்டு இருக்கு பாருங்க. கிடா குட்டி மாதிரி இருக்கு பார்க்க. ஆடுகள் எல்லாம் அங்க நிறைய வரத்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் நல்லா கலர் ஆடுகள், எல்லாம் கொடியாடுகள் தான். இதுல வந்து அது பாருங்க, குட்டிகளும் ஆடுகளும் பார்க்க நல்லா கலர்ஃபுல்லா ரொம்ப அம்சமா இருக்கு. பார்க்க நல்லா அம்சம் நல்லா தெளிவா இருக்கு. ஆடெல்லாம் பாருங்க. அதான் தம்பி எல்லாம் வந்து அப்படியே கத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆடை பாருங்க, கரும்போரு மூணு கலர் இருக்கு. ரொம்ப தெளிவா, ரொம்ப சூப்பரா, ரொம்ப அம்சமா இருக்கு பாருங்க. ஒரு கரும்போர், ஒரு செம்போர். அங்க ஒரு நல்ல காயடிச்ச கடா ஒண்ணு கட்டி போட்டிருக்காங்க பாருங்க. காயடிச்ச கடா தான் கட்டி போட்டு இருக்கு அப்படியே. ஒவ்வொரு ஆடும் சந்தையில.
மழை நேரத்துல வெயில் அடிக்கி, வெயில் அடிக்கிற நேரத்துல மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுகள் கொஞ்சம் பெரிய சைஸா வாங்கிடுங்க. அதாவது மூணு மாசம் குட்டி வாங்குறதுக்கு கொஞ்சம் பெரிய தரத்தை வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது ஒரு அஞ்சு மாச குட்டி ஆறு மாச குட்டியா பார்த்து வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். செம்பரி ஆடு காட்டுங்க அண்ணா. அண்ணா அதாவது புதியமுத்தூரை பொறுத்த வரைக்கும் செம்பரி ஆடு வந்து நூத்துல ஒரு பங்கு தான். அதாவது இங்குள்ள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கொடியாடு, இந்த ஒத்தாடு ரெட்டாடுமா வச்சு வாங்குறவங்க மக்கள் தான் பெரும்பாலுமா இருப்பாங்க. இந்த கொடியாடுகளை வாங்குற நண்பர்கள் வந்து கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க. வெள்ளாடுகளை வாங்குறவங்க வந்து நாட்டாடுகளே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஊர்ல வந்து வளர்ச்சியே கம்மியா தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நம்ம வந்து இதுதான் அப்படின்னு நம்ம எந்த நண்பர்களுக்கும் சொல்றது இல்லை. நம்ம நம்ம வந்து கேள்விப்பட்டதை வந்து நம்ம நிறைய நண்பர்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆ ஒரு ரெண்டு ஆடு பாருங்க, இது எல்லாமே வந்து கிடா குட்டிகள் பொட்டை குட்டிகள் எல்லாம் மொத்த மொத்தமா இருக்கு. பாருங்க, எல்லாம் தெளிவு நல்லா அம்சம் சூப்பரா இருக்கு. அந்த தாத்தா பாருங்க, இவங்க போன்ல போட்டனாலதான் வந்து குட்டிகள் ஆடுகள் வந்து விற்பனை ஆக மாட்டேங்கி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாருங்க, இந்த குட்டிகள் ஆடுகள் எல்லாம் கொஞ்சம் வயசான ஆடுகளா இருக்கு. பாருங்க, தாத்தா தான் கொண்டு வந்திருக்காரு. எல்லாம் நல்லா அம்சம், எல்லாம் கிடாய்கள், கிடா குட்டிகள் பொட்டை குட்டிகள் எல்லாம் மொத்த மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, எல்லாம் நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு பார்க்க. ரெண்டு ஆடு மூணு குட்டியோட இருக்கு. ஒரு ஆட்டுக்கு ரெண்டு குட்டி, இந்த ஆட்டுக்கு வந்து ஒரு குட்டி. பாருங்க தாத்தா என்ன விலை சொல்றீங்க? மூணு சேர்த்து
ரெண்டு ஆடும் நாலு மாதிரி.
ரெண்டு ஆடும் இல்ல ரெண்டு ரெண்டு குட்டி இருக்கோ? ப- பல்லு எப்படி தாத்தா? பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு தான். தலையிலே அப்புறம் ரெண்டு குட்டி போட்டிருக்கு. ரெண்டு ரெண்டு பல்லு, ஒவ்வொரு ஆடும் ரெண்டு ரெண்டு குட்டி போட்டு. குட்டி எப்படி கிடா குட்டியா பொட்டை குட்டியா? மூணு பொம்மரி ஒரு கிடா மாதிரி மொத்தம் வாங்கிக்கலாம். இப்ப எத்தனை ஆடு கொண்டு வந்திய, எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
இது வீட்டு குழம்பு.
இருபது கொண்டு வந்திய, பத்து விற்பனை ஆயிட்டு இந்த ரெண்டு இருக்கு, அங்க கொஞ்சம் இருக்கு அப்படிங்காப்புல. சரியா, ரொம்ப நன்றி. சூப்பர். அது மக்கள் வரத்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. குட்டிகள்லாம் வந்து இந்த தரத்துல வாங்கிட்டு போய் வளர்ப்பு குட்டிகள், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள். ஆனா வாங்கியிருக்கீங்களா நீங்க?
வாங்கி வாங்கி போடுறேன்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க ஜோடி?
ஜோடி ப- பதினாலு.
பதினாலாயிரம் ரூபா வந்துட்டு. எத்தனை பொட்டை குட்டிகள், எத்தனை கடா குட்டிகள்?
கருப்பு கருப்பு ஒரு அஞ்சு மாதிரி இப்போ பொம்மரி.
சரிங்க.
மீதி இது பூரா கிடாம இருக்கு.
எல்லாமே கிடா மாதிரி. ஆனா நம்ம எந்த ஊர் கொண்டு போறீங்க?
கசகுளம், கோயில்பட்டி பக்கத்துல கசகுளம்.
கசகுளம். சரிங்க. நம்ம பிளான் என்னது, எப்படி வளர்ப்பீங்க?
வளர்த்து பண்ண மாதிரி வளர்த்து விற்கிது.
ப- பண்ண மாதிரி வளர்த்து விற்பனை பண்ணிடுவீங்க.
நம்ம ஆடு மேய்ச்சல் மேய்ச்சல் மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான். மேய்ச்சல்னா என்ன தீவனம் வைக்கிறது உண்டு, என்ன மாதிரி எல்லாம்?
நம்ம நான் இது நாற்று, அந்த நம்ம பட்டாணி பொட்டு, தவிடு, தண்ணி இருக்கும்போது தவிடு
பட்டாணி பொட்டு இதெல்லாம் வச்சுதான் விற்பனை பண்ணுவீங்க. தண்ணி கலக்கும்போது தவிடு வச்சு இது பண்ணிக்கிட்டீங்க, மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க.
மிக்சி பண்ணி
அதாவது இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்க்கும் போது எத்தனை மாசம் நீங்க வளர்த்து?
ஆறு மாதத்துக்கு முன்னாடி குட்டி தான் நாங்கள் வா வாங்குவோம்.
ஆ
சின்ன குட்டி வந்து வாங்கின வந்து தவறிடும்.
சரிங்க.
அதனால ஆறு மாதத்துக்கு மேலே உள்ள குட்டி தான் வாங்கி விற்கிது.
ஆ உற்பத்தி பண்ணிடுவீங்க. இப்போ எப்படி ஷெட்டு போட்டீங்களா போடலையா?
செட்டு செட்டு பெரிய செட்டு பெரிய செட்டு பெரிய செட்டு.
ஷெட்டுலாம் பெரிய ஷெட்டு போட்டிருக்கீங்க. சரிங்கண்ணா. அதுவே ஷெட்டு என்ன செலவாச்சு உங்களுக்கு?
செலவு வந்து ரெண்டு லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ரெண்டு லட்சம் ஆச்சு. சரிங்க சரிங்கண்ணா. அதாவது ஆடு முதல் போட்டு ஷெட்டு போட்டு வளர்க்கறதுல வந்து ஒரு விவசாயிக்கு வந்து லாபம் கிடைக்குமா? நீங்க விவசாயியா வியாபாரியா?
விவசாயம்னா குட்டி வாங்கி தோட்டம் மேய்ச்சி மே மேய்ச்ச போய் விற்போம்.
அதாவது ஆ சரிங்க சரி. அதாவது விவசாயத்துக்கு மதிப்பு கூட்டி ஆடு வளர்த்து.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேர் என்ன?
பேர் முத்துராசா. என் ம மச்சன் தான் பாண்டி. அபர்ணா ஆட்டு பண்ணை.
சரிண்ணே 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 சரிண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. சரிண்ணே. ஆ தம்பி ஆள் சூட்டிப்பா இருப்பாப்புல. இத்தனை ஆடையும் ஒரே ஆள் தனியா பாத்துட்டு இருக்காரு.
ஆமா.
நல்ல தம்பி மொத்தமா ஆடு வச்சு கொண்டு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி வந்து முதையே சொல்லிடணும் லைவ் video ஓடிட்டு இருக்குன்னு. தம்பி இல்லைன்னா வந்து கையில பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருப்பாரு. ரொம்ப தெளிவான ஆளு. ஆனா நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ஆடுகள் ரேட் எதுவும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் முகத்தை காட்ட கொஞ்சம் கூசுவாப்புல. ஆனா ரொம்ப நல்ல மனுஷன். நல்லா கலராடா கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு எல்லாம். கொஞ்சம் விற்பனை கம்மியா இருக்கு, இல்லைன்னா அவங்களே கூப்பிட்டு வர சொல்லுவாங்க. அதனால நம்மளும் வந்து கேட்கறது நீங்க முறை இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்க எல்லாமே நல்ல கலர் கலர் ஆடுகளா இருக்கு. ஆனா வந்து விற்பனை வந்து நீ கொஞ்சம் கம்மியா தான் அந்த மாதிரி இருக்கு. கரும்போர் செம்போர் எல்லாம் மொத்த மொத்தமா கொண்டு வந்துருக்காங்க. அண்ணா எந்த வில்லேஜ் சொல்லுங்க? தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். புதியம்புத்தூர் சந்தை, தூத்துக்குடி மாவட்டம். இதெல்லாம் வாங்கி வண்டியில கட்டி போட்டிருக்காங்க, பாத்துக்கோங்க. எந்த ஊர் எந்த மாவட்டம் சொல்லுங்க. அதாவது இந்த அக்காவை பாருங்க. அந்த அக்கா வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மையா வந்து ஜெய்ஜாண்டிக்கான லுக்ல உள்ள ஆடு. ஆடை பாருங்க, நல்ல ஒரு தரம், நல்ல ஒரு சூப்பர், எவ்வளவு ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. இந்த ஆடை உங்க யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கண்டிப்பான முறையில கமெண்ட் பண்ணுங்க. பாத்துட்டு இருக்க நண்பர்கள் எல்லாம் எப்படி லுக் இருக்கு பாருங்க. நல்ல ஒரு தாடை லுக்கு, நெஞ்சு இறக்கம், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். அதாவது சந்தை நிலவரத்துக்கு இந்த ஆடு என்ன விலைக்கு விற்கும் அப்படின்னு கேட்டோம்னா வந்து யாரோ வாங்கி தான் போட்டிருக்காங்க, யாருன்னு தெரியல. நல்ல பெருவட்டான ஆடு, நல்ல சைஸான ஆடா இருக்கு, பார்க்கவே ரொம்ப ஒரு தெளிவா இருக்கு. இந்த மாதிரி ஆடுகளை வளர்க்குற நண்பர்கள் வந்து மேலும் மேலும் கண்டிப்பான முறை லாபம் கிடைக்கும். ரெண்டு ரெண்டு குட்டி உறுதியா போட்டாலும் உறுதியான முறையில லாபம் இருக்கு. இந்த ஆடை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கண்டிப்பான முறையில கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆடை வந்து கண்டிப்பான முறையில இப்ப யார்ட்டையாவது விலை கேட்டு கண்டிப்பான முறையில சொல்றேன் பாருங்க. அதாவது எப்படி விலை கேட்கும், அதாவது ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகள் ஒவ்வொரு விலையில இருக்கும். ஒவ்வொரு மனுஷங்கள் வந்து
நேற்று வரைக்கும் கடை போட்டு வரேன். ஆடிக்கு வர கடை போட்டு வரேன்.
நல்லா குட்டிகள் எல்லாம் தேர்வு செஞ்சு எடுத்து விற்பனை பண்ணுவாங்க. அதாவது அக்கா ஒரு வியாபாரி தான், ஒரு சிறிய வியாபாரி. சின்ன குட்டி இருக்கு பாருங்க, சின்ன குட்டி புளியம்போர் குட்டி. அதாவது சின்ன குட்டிகள் வாங்குற நிறைய நபர்கள் இருக்காங்க. அதாவது ஆஹ் பால் வந்து மாட்டு பாலை வந்து சொசைட்டில ஊத்துறதுக்கு பதில் வந்து நம்ம கொடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி குட்டிகளை ஊத்தி வளர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வேப்பலை வேப்பலை கட்டிடுறாங்க குட்டிகளுக்கு. சந்தையில கொண்டு வந்து வேப்பலை கட்டிடுவாங்க. ஏன்னா வேப்பலை வந்து சந்தையில வந்து ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்கு. வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு பாத்து பாத்தீங்கன்னா இந்த மொத்தமா ஆடு சந்தைக்கு கொண்டு வரும்போது பார்த்தா நமக்கே தெரியும். அதாவது இந்த ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஊர்ல சொல்லுவாங்க, கிலோ ரேட்டுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிங்க, இது வந்து அதிகமான ரேட்டா இருக்கு அப்படின்னு. இந்த ஊர்ல உள்ள ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது இந்த இட மதிப்பு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உறுதியா வருது. இந்த வரும் ரெண்டு ஜோடி கிடா போல நல்லா தெளிவா இருக்கு. அண்ணன் வந்து நம்ம பார்த்தோன்னு திரும்பிக்கிட்டாப்ல, ஏன்னா வேலை சொல்ல கேட்பாங்களோ அப்படின்னு. குட்டியை பாருங்க, செம்பரி. ஒரு நண்பர் கேட்டாரு செம்பரி காட்டுங்கன்னு, இந்த ஒரு செம்பரி காட்டாச்சு. அதாவது நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம். குட்டி என்ன ஒரு அழகா இருக்கு பாருங்க. ஆனா இந்த செம்பரி என்ன விலை சொல்றீங்க?
பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு சொல்றீங்க. என்ன வேணா கொடுப்பீங்க?
பதினோரு ரூபான்னா கொடுத்தா
பதினோரு ரூபானா கொடுத்துவீங்க. என்ன மதிப்புனா வரும்?
பதினாலு கிலோ இருக்கும் கறி.
பதினாலு கிலோ வரும். வளர்த்தாலும் லாபம் தரும். இது எந்த ஒரு செம்பரினா என்ன ஒரு பிரீடு?
இது தூத்துக்குடியில உள்ளது.
தூத்துக்குடியில உள்ளதுதானா?
ஆமா, வீட்டுல போட்டு வளர்த்தது.
வீட்டுல போட்டு வளர்த்தது. நல்ல கால் தாக்கத்தை பாருங்க, என்ன ஒரு லட்சணம், என்ன ஒரு அழகு, நல்ல கால் தாக்கமா இருக்கு நானே.
ஆமா,
சரி சரி. ஆனா நீங்க கிலோ என்ன கிலோ போட்டு மதிப்பு கொடுக்க வேண்டியிருக்கா?
நானூத்தி எண்பது ரூபா.
நானூத்தி ஐம்பது ரூபா. சரி சரி. ஆனா அதாவது உயிர் எடை என்ன வரும்?
ஈரியாத இருபத்தெட்டு கிலோ இருக்கும்.
என்ன வரும் இது? இருபத்தெட்டு கிலோ வரும். சரி சரி, ரொம்ப நன்றி. அதாவது my transformation உயிர் எடை என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. நீங்க உயிர் எடை கேட்டாச்சு. உயிர் எடை இருபத்தி ரெண்டு கிலோ வரும். அதை வந்து பனி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கால்குலேட் பண்ணிக்கோங்க நீங்க. உயிர் எடை இருபத்தி ரெண்டு கிலோ வர்றத பனி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நீங்களே பார்த்து கால்குலேட் பண்ணுங்க. சந்தையில வந்து மக்கள் எண்ணற்ற மக்கள் வராங்க. ஒவ்வொரு சில நேரம் சந்தையின் நிலவரமும் வந்து கூடி விற்பனை ஆயிட்டு இருக்கு. நன்றி அண்ணா. அதாவது my transformation. நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. அதாவது பாருங்க, சந்தை நிலவரத்தை பாருங்க. மக்கள் வந்து ரொம்பவே திருப்திகரமா வந்துட்டு இருக்காங்க சந்தையில. இன்னும் சந்தை வந்து முடியல. அதாவது இன்னைக்கு வந்து வரத்து விற்பனை எல்லாம் கம்மி அப்படிங்கறதுனால சந்தை வந்து முடியாம இருக்கு. நல்ல மொட்டை சைஸ் கிடா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. காய்கறிக்காத மொட்டை கிடா தான் இந்த அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு கிடா, ஒரு காய்கறி கிடா, ஒரு காய்கறிக்காத கிடா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அங்க ஒரு கடை இருக்கு, காக்கடா. அது காக்கடா. புளியம்போர், புளியம்போர் குட்டி. என்ன ஒரு கலர், இன்னொரு அம்சம் பாருங்க. அந்த கலருக்கு இந்த மதிப்புக்கிறாங்க, ரேட்டே சொல்றாங்க எல்லாரும்.
பாருங்க, நாட்டுக்கடா, ஆட்டுக்கு இது ஏற்ற கடா. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த மகாராஷ்டிரா ஆடு சொல்லுவாங்க, அது கறி மதிப்புக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிலோ முந்நூறுவா, தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா, ஐநூறு ரூபா ரேட் வரைக்கும் விற்பனை ஆயிட்டு இருக்கு. இது நாட்டு ஆடு, நாட்டுக்கடா, ஒரிஜினல் பிரீடு. இது ஆட்டுக்குள்ள கடான்னு நினைக்கிறேன். ஆனா இது ஆட்டுக்குள்ள கடா யானே? என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இருபத்தி ஏழு சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க? இருபத்தி இருபத்தி அஞ்சு வந்தா கூட கொடுத்தலாம். நமக்கு எந்த ஊருன்னு? சரிங்க சரிங்கண்ணே. அத்தி அத்தி video சூப்பர், வாழ்த்துக்கள் சகோதரே. அன்பு தம்னேல் மாறியே இனி கேளுங்க அண்ணா, எங்களுக்கு சந்தை பற்றி கொஞ்சம் புரிதல் இருக்கும். சரிங்க, நான் ரொம்ப நன்றி. அதாவது கண்டிப்பான முறை நீங்க சொல்லிட்டீங்க, உங்க முறையில கண்டிப்பான முறையில கேட்போம். நைஸ். செல்வம் செல்வம். ஆடுகள் வந்து ஆனா போட்டாச்சு. சந்தையிலே பெரிய கடான்னு அண்ணன் கடா அண்ணன் பேசுனாங்க.
போட்டாச்சா?
ஆமா, விற்பனை இல்லை என்னண்ணே இன்னைக்கு?
ஆ, நீ பண்ணல.
என்ன எப்ப நான் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கீங்களா?
நம்ம வீட்டுக்கு தான் வித்தா பார்க்கணும்.
ஆ, இல்ல வீட்டுக்கு தான் கொண்டு போகணும்.
கொஞ்சம்
சரிங்கண்ணே. அதாவது மதிப்புனா என்ன இட மதிப்புனா வரும் அது?
மதிப்பு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
கறிக்கா? உயிரெடை?
உயிரிட எண்பது கிலோ இருக்கும்.
உயிரோட எண்பது கிலோ வரும். என்னண்ணே எண்பது கிலோ உறுதியா வந்துடும். சரிங்க சரிங்கண்ணே.
எண்பது கிலோ வரும்.
கேரண்டி எண்பது கிலோ உறுதியா வரும். சரிண்ணே சரிண்ணே. கேரண்டி எண்பது கிலோ வருங்காங்க. அது கோயிலுக்கு நல்லா கொண்டு போனா நல்லா தோரணம் இருக்கும். என்னண்ணே?
கோயிலுக்கு நல்ல தோரணை, தோரணையான கிடா தான் இது.
நல்ல தோரணம் இருக்கும். தோரணையான கடா. அது இந்த அம்சம் இருக்குல்ல, இந்த அம்சம் வளர்க்கறதே பெரிய விஷயம். எப்படிண்ணே எந்த ஊர்ல வச்சு வளர்த்தது?
இது வந்து பெருங்குளம்.
பெருங்குளம். மேய்ச்சல் முறையா கையறையா?
வீட்டுல வீட்டுல
வீட்லயே வீட்லயே மேய்ச்சல் முறையில வச்சு வளர்த்தது. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சரிண்ணா. கிடாய் கொஞ்சம் கூச்ச சோகம் அதிகமா இருக்கு என்னண்ணே? நல்ல பெருசு பெருவெட்டு, கை வச்சாலே கிடா துள்ளி இருதே.
கை வச்சு அப்படியே
ஆமா சரிண்ணே சரி. கிடா கை வச்சாலே அப்படியே துள்ளி எக்கு போடுது, அந்த மாதிரி இருக்கு. சரிண்ணே சரிண்ணே. சந்தையில வந்து எண்ணற்ற ஆடுகள் கிடாய்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல கொடியாடு குட்டிகளா கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அண்ணே, சந்தையில எப்படின்னா குட்டி வியாபாரம்லாம் பரவாயில்லாம இருக்கு.
எல்லாம் பரவாயில்ல இருக்கு.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கு?
ஒரு பதினஞ்சு வாங்கியிருக்கு.
பதினஞ்சு குட்டி வாங்கியிருக்கு. சரிங்க சரிங்கண்ணே. இப்ப எப்படி நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கு.
பரவாயில்ல, மக்கள் வந்து என்ன வாங்கிட்டு போலாம். சரிண்ணே சரிண்ணே. குட்டிகள் வளர்ப்பு குட்டிகள் நல்லா விற்கா, பெரிய குட்டிகள் விற்கிறா?
பரவாயில்ல இருக்கு.
வளர்ப்பு குட்டி. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. அண்ணன் ரொம்ப நேர்மையான ஆளு, செல்வம்.
பாருங்க, நல்ல பெரிய பொட்டை ஆடு கேட்டு சொல்லுங்க. பெரிய பொட்டை ஆடு வந்து கண்டிப்பான முறையில கேட்போம். ஆடுகள் யார் வச்சிருக்கா? ஜிடிஆர் கொடியாடு எவ்வளவுன்னு கேளுங்க அண்ணே.
அது கைவிடாத உங்கள
கயிறை போட்டே கிடையாது.
ஆடு ஒரு குட்டியோட கொண்டு வந்த ஆடு கொடியாடு ரேட்டு கேளுங்க அண்ணா.
வேண்டாம் வேண்டாம்.
அதான் நானும் நல்லா பெரிய ஆடா தேடிக்கிட்டு இருக்கிறேன். கொடியாடு பெரிய ஆடு ரேட்டு கேளுங்க. தம்பி தான் பெரிய பெரிய ஆடு வச்சிருக்காரு. தம்பி ஜோடி என்ன ரேட்டு தம்பி சொல்றீங்க?
முப்பது ரூபா சொல்றோம்.
ஜோடியா?
ஜோடி இல்ல, ஒரு ஆடு ரெண்டு, ஒரு ஆடு ரெண்டு ரெண்டு குட்டி.
ஒண்ணு ரெண்டு ரெண்டு குட்டியோட.
ஆமா, சிவஞானவரம்.
நமக்கு எந்த ஊர் தம்பி? சிவஞானபுரம். அதாவது பெரிய ஆடு ரேட்டு கேளுங்க அப்படின்னீங்க. தம்பி தான் பெரிய ஆடு இன்னைக்கு கொண்டு வந்து சந்தையிலே கொண்டு வந்திருக்காரு. தம்பி இந்த ஆடு என்ன சொல்றீங்க?
முப்பத்தி மூணு ரூபா சொல்றோம்.
முப்பத்தி மூணு. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
முப்பது ரூபா அந்த ரேஞ்ச் இருந்தாலும் சரி, இருபத்தெட்டு இருபத்தி ஏழு அந்த மாதிரி.
கேள்வி எப்படி இருக்கு தம்பி? இருபத்தெட்டு இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. நல்ல அம்சம், நல்ல தோரணை. சரியா, ரொம்ப நன்றி
ரைட், நன்றி.
தம்பி. வந்து
குட்டி உறிஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆடு என்ன பிரைஸ் கேளுங்க. அதாவது இப்பதான் கேட்டோம்னா, அதாவது பெருவெட்டான ஆடு, ரொம்ப சைஸான ஆடு வந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா ரேட்டு சொல்றாங்க உறுதியான முறையில. சந்தை நிலவரம், மக்கள் வந்து பார்த்து வாங்குற சந்தையில வந்து ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கு பாருங்க. இதுதான் சந்தையில மக்களோட வரத்து. இதுதான் சந்தையோட அவுட்டர் வியூ பாருங்க.
கால்நட்டு அன்னைக்கு
அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னா இருக்கு? அண்ணா இருக்க மாட்டேங்காங்களே. என்ன என்ன வேலை சொல்றீங்க அண்ணா? நீங்க நிலவரம் வளர்ப்பு குட்டி நல்லா விற்பனை ஆயிட்டு இருக்கு. சரிங்க சரிங்கண்ணே. ஆனா அதாவது செம்பரி குட்டிகள் ஏன்னா சந்தைக்கு வருமா எப்படி?
இந்த சந்தைக்கு பெரும்பாலும் வராதுண்ணா.
செம்பரி குட்டிகள் வர மாட்டேங்குது.
வராது.
எட்டயபுரம் மாதிரி இங்க வராது.
வந்தா ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து குட்டி பதினஞ்சு குட்டி தான் வரும்.
பத்து குட்டி பதினஞ்சு குட்டி தான் வரும்.
எட்டயபுரத்துலலாம் உங்களுக்கு ஆயிரக்கணக்கான குட்டிங்க வரும்.
ஆயிரம் குட்டி கணக்குல குட்டிகள் வரும்.
குட்டிங்க வரும்.
அண்ணனோட மொபைல் நம்பர் சொல்லுங்க. ஏன்னா உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தி மூணு முப்பது.
சரிங்கண்ணே. ஆ ஆ சரிங்கண்ணே. பெரிய ஆடுகள். ஆனா பெரிய ஆடு ரெண்டு குட்டியோட வாங்கணும் அப்படின்னா என்ன ரேட்டுக்கு வாங்கலாம்னு சொல்றீங்க?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல ஆயிருமுண்ணா.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல வரும்.
தெளிவான ஆடு வாங்கினோம்னா ரெண்டு குட்டியோட இருபத்தையாயிரம் ஆயிரம்.
இருபத்தையாயிரம் ரூபா உறுதியா வரும்.
இருபத்தையாயிரம் உறுதி ஆயிரும்.
சரிங்க.
வாங்கினா தான் ஆடு தரமா இருக்கும்.
சரிண்ணே. உங்ககிட்ட செம்பரி ஆடு இருக்கா?
செம்பரி ஆடு கிடைக்குமாண்ணா?
செம்பரி ஆடு கிடைக்கும். இந்த நம்பர் கால் பண்ணா கிடைக்கும்.
கால் பண்ணா கிடைக்கும்.
இருபதாயிரம் நம்பர் சொல்லலாமா?
நான் சொல்லலாம்.
சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தி மூணு முப்பது.
ஆ ஆ ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்க. அதாவது செம்பரி ஆடு வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. அந்த நம்பருக்கு வந்து முடிஞ்சா நண்பர்கள் கால் பண்ணுங்க, பார்த்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் இருக்கு. அதாவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோவில் வந்து பார்ப்பாங்க, வீடியோ இது கொடுக்க மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க.
தேவை இருக்காது.
ஒரு சிலர் வந்து நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க, அது நல்ல ஒரு சந்தோஷம். சந்தை நிலவரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வியாபாரம் வந்து கொஞ்சம் கம்மி தான். மக்களோட வரத்தும் வந்து பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய அப்படியே விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆடுகளும் விற்பனை ஆகிட்டே இருக்கு. சந்தையில மக்களோட வரத்தும் சரி, ஆடுகளோட வரத்தும் சரி, இன்னைக்கு ரொம்ப நல்லா சூப்பராகவே வந்துட்டு இருக்கு. அண்ணன் நிறைய சின்ன சின்ன குட்டிகள் நிறைய வச்சிருக்காங்க. ரெண்டு இருபத்தஞ்சு கிலோ வச்சுக்கோ அப்படிங்காங்க. அதாவது எடை போட்டு விட்டுட்டோம் அப்படிங்காங்க.
நான் என்ன செய்யலாம்?
முப்பளி வெட்டு, முப்பளி வெட்டு அப்படின்னா முப்பளி வெட்டு சந்தைக்கு வாங்க அண்ணா, சுத்த கருப்பு கண்டிப்பா முதல்ல வரணும்னு. இதான் சந்தை நிலவரம். ஒவ்வொரு சிலர் ஆடுகள் குட்டிகள் வந்து வாங்குறாங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து பார்த்து தெளிவான முறையில வாங்கிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. சந்தையில வந்து மக்களோட வரத்து வந்து இன்னைக்கு நல்லாவே ரொம்பவே அதிகமாவே இருந்துச்சு. ஆடுகளும் விற்பனை நல்லா ஆயிட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பான முறையில நல்லா மேலும் நண்பர்கள் கேட்கிற கேள்விக்கு இன்னும் மேலும் நல்லா பதில் சொல்லலாம். அதாவது அனில் குமார் ஹாய் அண்ணா, ஹாய் அண்ணா, ரொம்ப நன்றி. அதாவது பாருங்க, குட்டிகளும் ஆடுகளும் வந்து வரத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர், ரொம்ப தெளிவு. ஒரு சில வயசான தாத்தாலாம் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான முயற்சியில தான் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கு பாருங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.